அண்மை செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் கெட்டவன் அல்ல, என் மீது புனையப்பட்டிருக்கும் அத்தனை வழக்குகளும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே புனையப்பட்டிருக்கின்றது என்கின்றார் செந்தில் பாலாஜி. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி நான் குற்றவாளி அல்ல என தான் நிரபராதி என்று கூறுகின்றார்.
நான் குற்றவாளி அல்ல, குற்றங்களை நான் மறுக்கின்றேன் என்கின்றார் பாலாஜி. குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தொடரப்பட்ட வழக்குகள் என்கின்றார் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நீதிபதி அல்லி வாசித்தார். நீதிபதி அல்லி முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. நான் குற்றவாளி அல்ல, நிரபராதி என்கிறார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நீதிபதி அல்லி வாசித்தார். நீதிபதி அல்லி முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்றச்சாட்டு பதிவு நடைபெற்றது. குற்றச்சாட்டுகளை நீதிபதி அல்லி வாசித்த பிறகு தாங்கள் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்டபோது, நான் குற்றவாளி அல்ல, நான் நிரபராதி என்று செந்தில் பாலாஜி பதிலளித்தார். உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் செந்தில் பாலாஜியை நாற்காலியில் அமர்த்தி குற்றச்சாட்டுகளை வாசித்தார் நீதிபதி. இவ்வழக்கு பொய் வழக்கு, நான் குற்றவாளி அல்ல, நான் ஓர் நிரபராதி என்று கூறியதன் காரணமாக இவற்றை பதிவு செய்து கொண்ட நீதிபதி எதிர்வரும் பதினாறாம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தார். துல்லியமான செய்திகளை கற்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.